வணக்கம். இன்று நமது நரேந்திர மோடி ஐயாவோட ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணலாங்க. நம்ம நாட்டில் யார் நன்மை செய்வாங்க நம்ம மக்களுக்கு அப்படிங்கிறத ஆராய்ச்சி. நமது ஐயாவோட ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி, பதினேழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிறந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு நன்மை செய்வார்? நாட்டை வந்து யார் வேணாலும் ஆளலாம், பட் ஆனால் மக்களுக்கு யார் சேவை செய்வாங்க அப்படிங்கிறதா என்னோட கேள்வி. இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நாட்டுக்கு சேவை செய்யணும் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி அல்லது பன்னெண்டாம் அதிபதி இவங்க ஸ்ட்ராங்காக பேசணும். அப்படி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நாட்டு மக்களுக்கு உழைப்பாங்க. இவங்க யாருக்காக உழைக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தில் பார்க்கலாங்க. அதாவது ஒன்பதாம் அதிபதி யார் அப்படின்னா கடகம். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா விருச்சிகத்தில் வந்து சந்திரன் வந்து அனுசசாரம் வாங்கியிருக்காரு. அவர் ராசியில் வந்து ஒன்று, பாபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீடு பேசுது. சரிங்களா? அப்படி பேசும்போது அந்த பன்னெண்டாம் வீடு வீடு கொடுத்தவர் யார் அப்படின்னா சுக்கிரன். அவர் யார் அப்படின்னா அந்த சுக்கிரன் வந்து சூரியன் வீட்டில் உட்காந்துருக்காரு, அதாவது சிம்மத்தில் உட்காந்துருக்காரு. சரிங்களா? அதாவது பத்தாம் அதிபதியாக போய் அங்கே உட்கார்றாரு. அப்போது பத்து அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் போய் அந்த சுக்கிரன் உட்காராரு. அப்போ அந்த வீடு கொடுத்த சூரியன் பதினொன்றில் போய் லாபத்தில் உட்கார்றாரு. அப்போது பாவத்தில் வந்து பத்துக்கு வர்றாரு, ராசியில் வந்து பதினொன்றுக்கு வர்றாரு. ஸோ பதினொன்று வந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ராசியில் இருக்கிறாரு. புதன் வந்து பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு வந்துடுறாரு. இவங்க யாருக்கு நன்மை செய்வாங்க அப்படின்னா ஏழு பன்னெண்டாம் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் உட்காந்துருக்கிறாரு. அந்த பத்தில் உட்கார்ந்த சுக்கிரன் வந்து தொழில் ஸ்தானமாக வந்து உட்கார்றாங்க. அப்போது அந்த பத்தாம் வீட்டுக்காரன் பத்துலேயே உட்கார்றாரு. ஸோ அப்படிங்கும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல ஒரு சிறப்பாக வந்து இந்த நாட்டை வந்து ஆள்றாங்க. மக்களுக்கு நன்மை செய்வாங்க அப்படிங்கிறது வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். அதாவது இவங்கள்ட்ட வந்து நம்ம கேட்டு தான் வாங்கணும். அதாவது நம்ம கேட்டு வாங்கி கேட்டால் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இவங்களோட ஜாதக அமைப்பு இருக்குது. சரிங்களா? இவங்களுக்கு நன்மையை, அதாவது நாட்டுக்கு வந்து நன்மையே செய்வாங்க அப்படிங்கிறது வந்து செய்வாங்க. ஆனால் கேட்டு வாங்கணும். கேட்டு வாங்கினா மட்டும்தான் இவங்க கொடுப்பாங்க. எல்லாமே தொழில் ரீதியாகத்தான் இவங்க செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க.
எல்லாமே ஒரு தொழில் நோக்கத்தில் தான் இது செயல்படுது. ஸோ அப்படிங்கும்போது ஏழாம் அதிபதியும் பாருங்க, அவரும் பத்தில் பத்தில் வந்து உட்காந்துருக்கிறாங்க. ரெண்டாம் அதிபதியும் பத்தில் தான் உட்காந்துருக்கிறாங்க. அப்போ அவருக்கு வந்து தொழில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கிறாங்க. அப்போ தொழில் அரசியல் இவங்களுக்கு வந்து ஐயாவுக்கு வந்து தொழில் அரசியல் நிறைய பணம் காசெல்லாம் சேருங்க. பட் ஆனால் மக்களுக்கு வந்து நன்மை செய்யறத வந்து கேட்டால் தான் கொடுப்பாரு. சரிங்களா? அவரோட ஜாதகம் வந்து இந்த ஜாதகத்தை வச்சு தான் நான் வந்து கணிச்சு சொல்லியிருக்கிறேங்க. இந்த ஜாதகத்தில் வந்து நல்ல அமைப்பு இருக்குது, மக்களுக்கு வந்து சேவை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கிறாரு. பட் ஆனால் நம்ம கேட்டு தான் வாங்கணும். ஐயா கிட்ட வந்து கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? அதனால வந்து இவர் வந்து நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஒரு நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன். நன்றி. அடுத்த ஜாதகம் வந்து ஐயா அண்ணாமலை ஐயாவோட ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேங்க. வாழ்க வளமுடன். நன்றி.